நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னாக்க, நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு நிதி அளிக்க முடியும் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு குறிப்பாக என்ன சொல்லியிருக்கிறார்னாக்க, இதனால நீங்க வருஷத்துக்கு 5000 கோடி ரூபாய் இழப்பை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டவர்த்தனமாக தமிழ்நாட்டு மக்களை பார்த்து, தமிழ்நாடு அரசை பார்த்து மிரட்டி இருக்கிறது. இதை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டித்திருக்கிறார். இது நியாயம் அல்ல, நீங்கள் செய்வது அத்துமீறல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிக்கையும் விட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ தொடர்ச்சியாக இந்த ஹிந்தி திணிப்பு என்பது, மும்மொழி கொள்கை என்பது இப்பதான் ஆரம்பிச்சதான்னு கேட்டாக்க அப்படி கிடையாது. 1967க்கு முன்னாடியில் இருந்தே இந்த ஹிந்தி திணிப்பு பிரச்சனை தொடர்ச்சியாக நம் மீது இருந்து கொண்டு வருகிறது. உடனே நீங்க சொல்லலாம், ஏங்க ஹிந்தி திணிப்புன்னு சொல்றீங்க, ஹிந்தி திணிப்புலாம் கிடையாதுங்க, அண்ணாமலை சொல்லிட்டாருங்க, மத்திய அரசு சொல்லுதுங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழி, எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மூன்றாவது மொழியை, ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படிக்க சொல்றாங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க, இந்த பாஜக காரங்களாம் சொல்லுவானுங்க. ஆனால் இதனுடைய பின்னணி என்ன என்பதை நீங்கள் ஆராயணும். ஏன்னா இவர்கள் முதல் முதலாக தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரும் போதே அதுல ஹிந்தி தான் மூன்றாவது மொழியாக இருந்தது. அதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாற்றிவிட்டார். எப்படி மற்ற மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்னு சொல்லி மாற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மொழியினாலும் மூன்றாவது மொழியாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, மூன்றாவது மொழியை நான் எதுக்கு கத்துக்கணும்? மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்வதற்கான அவசியம் என்ன? எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்வது நல்லதுதாங்க. ஆனால் அரசு எதற்காக மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லுது? நம்முடைய கல்வி தரம் தரம் தாழ்ந்து விட்டதா அப்படின்னு பல கேள்விகள் எழும்புதுல. இந்த பாஜக காரன் பேச்சை அத்தனை பேர் பேச்சைங்கள அடிமட்ட தொண்டன்ல இருந்து தலைமையில இருக்கக்கூடிய முட்டாள் வரைக்கும் இவனுக்கு என்னமோ அறிவாளி மாதிரியே பேசுவாங்க. இவனுங்களுடைய அடிப்படை அறிவு என்பதே கிடையாது. இவனுக்கு பாஜகவில் ஒருத்தன் இருக்கிறானாக்க, ஒருத்தன் போய் சேர போறான்னாக்க அந்த மூளையை கழட்டி தனியா வச்சுட்டு தான் போய் பாஜகவில் சேரணும். தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் இந்திய அளவுல உயர்ந்திருக்கிறது. பள்ளி கல்வியை முடிச்சுட்டு ஒருத்தவன் கல்லூரிக்கு போறான் அப்படின்னாக்க அந்த இடைநிற்றல் தடைபட்டிருக்கிறது, அந்த இடைநிற்றல் குறைந்திருக்கிறது. இந்தியாவிலேயே நாம தான் அதிக அளவுல உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களாக இருக்கிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் அதிக மருத்துவக் கல்லூரி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார் அவருடைய ஆட்சி காலத்துல. இது ஒரு மாபெரும் சாதனை. இதுவரை தமிழக வரலாற்றுல எந்த ஒரு முதல்வரும் கொண்டு வராத சாதனையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் கொண்டு வந்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய சாதனை! தமிழ்நாடு முழுவதும் 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. ஆரம்ப பள்ளிக்கூடத்திலிருந்து, ஆரம்ப பள்ளியிலிருந்து, பால்வாடியிலிருந்து, தொடக்க பள்ளியிலிருந்து, உயர்நிலை பள்ளியிலிருந்து, மேல்நிலை பள்ளியிலிருந்து, கல்லூரிகள், அரசு கலை கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு சட்ட கல்லூரிகள், அரசு மருத்துவ கல்லூரிகள், எத்தனை கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? இந்த பிஜேபி காரன், தமிழ்நாட்டுல இருக்கிற பிஜேபி காரன் ஒரு நாளாவது வட மாநிலத்துல போய் பார்த்துட்டு வா, வட மாநிலத்துல போய் அங்க ஊருக்குள்ள இருக்கிற இடத்துல போய் பார்த்துட்டு வா. தமிழ்நாடு சொர்க்கம்டா தற்குறிகளா, தமிழ்நாடு சொர்க்கம். அப்ப எந்த விதத்திலும் நம்முடைய கல்வி தரம் தாழ்ந்தது கிடையாது. இப்ப நாம ஏன் மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? இவனுங்க சொல்றானுங்களே ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லிட்டு, அது ஹிந்தி தான். இன்னைக்கு வந்து நாம இருமொழின்னு சொல்றோம், இன்னைக்கு மும்மொழி தான் சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லுது. அதே மத்திய அரசு ஒரு நாள் இருமொழின்னு சொல்லும். அது என்னைக்கு தெரியுமா? இரண்டாவது மொழியாக தமிழ்நாட்டில் என்றைக்கு ஹிந்தி வருகிறதோ அன்னைக்கு இவங்க இருமொழி கொள்கை தான் சொல்லுவானுங்க. அன்னைக்கு இந்த மும்மொழியை பத்தி பேச மாட்டானுங்க. இதான் மறைமுக அஜெண்டா. பாஜக RSS என்னைக்குமே தொலைநோக்கு பார்வையோடு தொலைநோக்கு செயல் திட்டத்தோடு வேலை செய்யக்கூடியவங்க. ஹிந்தின்னு சொன்னாதானே நீ வந்து எதிர்ப்ப, ஹிந்தின்னு சொன்னாதானே நீ பிரச்சனை பண்ணுவ, இந்தியாவுல இருக்க எந்த மொழியினாலும் நீ மூன்றாவது மொழியா கற்றுக்க அப்படின்னு சொன்னாக்க ஹிந்தி கிடையாது இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சுப்பீங்க. சரிங்க, இந்தியாவுல 1000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. அதுல அங்கீகரிக்கப்பட்ட மொழி எதுனாலும் நீங்க கத்துக்குங்க அப்படின்னு நீங்க மூன்றாவது மொழியை எடுத்துங்க அப்படின்னு நீங்க சொன்னால் கூட 22 மொழிகள் இருக்கிறது. ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துல நான் உக்காந்துக்கிட்டு ஒரு 20 மாணவர்கள் இருக்காங்க. என்னுடைய வகுப்புல 20 மாணவர்கள் இருக்காங்க. அந்த 20 மாணவர்களும் 20 மொழியை கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த 20 மொழிக்கும் தனித்தனி ஆசிரியர்கள் நீங்க நியமிப்பீங்களா? அப்ப அந்த 20 மாணவர்கள் கேட்கக்கூடிய அந்த 20 ஆசிரியர்களும் எப்படி ஒட்டுமொத்த பள்ளிக்கும் எப்படி நிர்வாகம் பண்ணுவாங்க? அப்ப 20 மொழிக்கு 20 ஆசிரியர் நியமிச்சாக்க அப்ப ஏற்கனவே இருக்கிற ஆசிரியர்களுக்கே ஊதியம் தர முடியலையே, வரக்கூடிய ஆசிரியர்களுக்கு எப்படி ஊதியம் தர முடியும்? அப்ப தமிழ்நாடு முழுவதும் எத்தனை ஆசிரியர்கள் புதிதாக நியமிக்கப்பட வேண்டும்? சரி, அப்படியே இருங்க, உங்க மும்மொழி கொள்கையை வச்சுக்குவோம். இதே உத்தரப்பிரதேசத்துல, இதே ராஜஸ்தான்ல எத்தனை பேர் தமிழ் படிச்சான்? தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் அங்க அமல்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, பாஜக ஆளும் மாநிலத்தை நாங்கள் அமல்படுத்தி விட்டோம்னு நீங்க சொல்றீங்கல்ல, எத்தனை இடங்கள்ல மும்மொழி கொள்கையில தமிழ் எத்தனை பேர் படிச்சிருக்காங்க? டேட்டா விடு, மத்திய அரசு டேட்டா விட சொல்லு. இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் டேட்டா விடுறேன்னு சொல்றாங்கல்ல இந்த பாஜக தலைவர் அண்ணாமலை, நீ டேட்டா விடு பார்ப்போம் எத்தனை பேர் வட இந்தியாவில் தமிழ் படிச்சிருக்காங்கன்னு. அப்போ இன்னைக்கு மும்மொழி ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லிட்டு நீங்க கொண்டு வரீங்க. இங்க எங்களுக்கு 22 மொழி கேக்குறாங்க. சரி, அட்லீஸ்ட் ஒரு 10 மொழியை கத்துக்கிறதுக்கு மாணவர்கள் கேக்குறாங்க, ஆசிரியர் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு என்ன சொல்லுவேன்? சரி அப்ப நான் ஹிந்தி படிங்க அப்படின்னு கொண்டு வந்து அப்ப வந்து வைப்பேன். எப்படி 22 மொழிகள் இந்தியாவில் இருக்கிறது, அப்ப ஆசிரியர் 22 மொழிக்கும் தமிழ்நாட்டுல நியமிக்க முடியல, ஒரு பள்ளிக்கூடத்துல நியமிக்க முடியல, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, ஆசிரியர் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு நிலை வரும்போது, சரிங்க அதான் கிடைக்கல, அப்பனா ஹிந்தி டீச்சரை வச்சீங்க, அந்த 22 மொழியில ஆசிரியர் கிடைக்கிற வரைக்கும் இந்திய பயிற்றுவீங்க அப்படின்னு கொண்டு வந்து நீ உள்ள நுழைப்ப. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? உங்களுடைய செயல் திட்டம்லாம் தெரியாதா? தமிழ்நாடு என்னைக்குமே முன்னோடி எல்லாத்துலயுமே. நீங்க எந்த வாழை புடிச்சு எந்த இடத்துல வந்து நீங்க தொட போறீங்க, எப்படி சுத்தி வந்து மூக்க தொட போறீங்க அப்படின்னு எல்லாமே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
அப்போ இது அப்பட்டமான இந்தி திணிப்பு தான், அப்பட்டமான இந்தி திணிப்பு தான் இது. நீ இந்தியாவுல எந்த மொழினாலும் கத்துக் கொடுக்கலாம் அப்படின்னு நீ மூணாவது மொழியை எடுத்துங்க அப்படின்னு நீ மேம்போக்காக பூசுவதை நம்புவதற்கு நாங்க முட்டாள் இல்லை. அப்போ தமிழ்நாட்டு கல்வித்துறையில மும்மொழி வேணும்னு சொல்ற நீ கோவில் கருவறையில மட்டும் ஏன் தமிழை ஏத்துக்க மாட்டேங்கிற? அங்கேயும் மும்மொழி சொல்லு, தமிழையும் சேர்த்து பாட சொல்லு. அங்க மும்மொழினா ஏத்துக்குவியா நீ? சொல்லு பாப்போம். இதே வட இந்தியாவுல தமிழை அர்ச்சிக்கக்கூடிய மொழியாக உங்களால வைக்க முடியுமா? அந்த துணிவு உங்களுக்கு இருக்குதா? அப்ப இந்த டேட்டாவெல்லாம் கேட்டா என்ன பண்ணுவீங்க? எங்க போய் தொங்குவீங்க நீங்க? அப்ப இந்த பாஜக அரசு அப்பட்டமாக மொழி திணிப்பில் ஈடுபடுகிறது. அது மட்டும் இல்ல, மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை எனக்கு எங்கிருந்து வருது? என்னுடைய கல்வித்தரம் எந்த விதத்திலுமே தரம் தாழ்ந்து விட போகலையே. இந்தியாவிலே என்னுடைய கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது. இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கல்வியில தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது. அதற்கான டேட்டாக்கள், தரவுகள் மத்திய அரசே வெளியிட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் எங்க சொல்ல போறீங்க? இவனுக்கு சொல்லணும், அஞ்சாவது படிக்கிறவனுக்கு தமிழ் படிக்க தெரியல, டேய் ரெண்டாவது படிக்கிறவனுக்கு கூட்டு வந்து நான் தமிழ் படிக்க சொல்லிக்கவா? சொல்லு, பால்வாடியில படிக்கிற பிள்ளைய கொண்டு வந்து நான் திருக்குறள் ஒப்பிக்க சொல்லவா? பாப்போமா? அப்ப நீ ஒரு போலியான ஒரு கருத்து கணிப்பை, ஏதோ ஏசரோ என்னமோ ஒரு கருத்து கணிப்பை வச்சுட்டு அண்ணாமலை அவமாடு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி கீழ்த்தரமான செயலை பாஜகவினர் நிறுத்தி கொள்ள வேண்டும். நீ தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண வந்தியா இல்ல வட இந்தியாவுக்காக அரசியல் பண்ண வந்தியா? ஹிந்தி படிச்சாக முன்னேறலாம் அப்படின்னு சொல்றல்ல, ஹிந்தி முக்கியம் அப்படின்னு சொல்றல்ல, ஹிந்தி படிச்சவன் எத்தனை பேரு டாக்டராக வெளியில போறான் இந்தியாவை விட்டு? சொல்லு பாப்போம். சரி, ஹிந்தி படிச்சவன் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வரான்? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள்ல எந்த ரயில் நிலையங்களாலும் போங்க, காலையில ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு போங்க, போய் நின்று பாருங்க எத்தனை வட இந்தியர்கள் வராங்க போறாங்கன்றது அங்க தெரியும் உங்களுக்கு. அப்ப ஹிந்தி படிச்சா உயர்ந்தடலாம்னாக்க ஹிந்தி படிச்சவன் எதுக்கு பிழைக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வரான்? தமிழ்நாட்டிலிருந்து ஏன் பிழைக்க எங்கேயும் வெளியே போகல? 1960-70 காலகட்டத்துல தமிழ்நாட்டில இருந்து மும்பைக்கு போனவங்க இருக்காங்க, தமிழ்நாட்டிலிருந்து டெல்லி, கல்கத்தா, பெங்களூர் போனவங்க இருக்காங்க. ஆனால் 2000க்கு பிறகு, 1990க்கு பிறகு, 2000க்கு பிறகு எத்தனை பேர் தமிழ்நாட்டிலிருந்து பிழைப்பதற்காக டெல்லிக்கோ பாம்பாய்க்கோ கல்கத்தாவுக்கோ போயிருக்காங்க சொல்லு பார்ப்போம். வெளிநாட்டுக்கு போனவர்கள் தான் அதிகம். Singapore, Malaysia, Saudi, Britain, France, America, அங்க போன தமிழர்கள் தான் அதிகம். வட இந்தியாவுக்கு எவனும் பிழைக்க போகல. 1990க்கு அப்புறம் தமிழ்நாட்டிலிருந்து எவனும் வட இந்தியாவுக்கு பிழைக்க போகல. ஆனால் இன்றைக்கு வட இந்தியாவிலிருந்து எல்லா மாநிலங்களிலிருந்து பிழைப்பை தேடி தென் மாநிலங்களை நோக்கி தான் வராங்க. குறிப்பா தமிழ்நாடு, கேரளாவை நோக்கி தான் வராங்க. இன்னைக்கு நாத்து நடக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டுக்குள்ள இந்திக்காரர்களுடைய ஊடுருவல் அதிகரித்திருக்கிறது. அப்போ இங்க பிழைக்க வரவங்க இந்த மொழியை கத்துக்கணும். நாங்க ஒண்ணு பிழைக்க அங்க போகல. நாங்கள் எங்க கூட பேசுவதற்கு எங்களுக்கு தமிழ் இருக்கு, எங்களுடைய தாய்மொழி இருக்கு. வெளி உலகை தொடர்பு கொள்வதற்கு, உலகை தொடர்பு கொள்வதற்கு வட இந்தியாவுல என்ன இருக்கு? குப்பை தான் இருக்குது. நாங்க ஏன் வட இந்தியாவுக்கு பிழைக்க போகணும்? வெளி உலகத்தை நாங்க பறந்து விரிந்து உலகத்துக்கு பொருள் தேட போறோங்க. உலகத்தை தொடர்பு கொள்வதற்கு எங்களுக்கு ஆங்கில மொழி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்க கூடாதுன்னு என்னைக்காவது நாங்க சொன்னோமா? ஹிந்திக்கு நாங்கள் எதிராக என்றைக்காவது நின்று இருக்கிறோமா? திணிப்புக்கு தான் எதிராக நின்று இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஹிந்தி பிரச்சார சபாக்கள் இருக்கிறதா இல்லையா? ஹிந்தி பயிற்றுவிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கிறதா இல்லையா? விருப்பப்பட்டவங்க போய் படிக்கிறாங்க. ஹிந்தி டியூஷன் தமிழ்நாடு முழுவதும் எடுக்கப்படுதா இல்லையா? நான் உங்களை கூட்டு போய் காட்டவா? ஹிந்தி டியூஷன் எடுக்கப்படுதா இல்லையா?
விருப்பப்படுறவன் போய் கத்துக்க போறான். அந்த மொழி எங்களுக்கு தேவையில்லை. உலகை தொடர்பு கொள்வதற்கு எங்களுக்கு ஆங்கிலம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு தமிழ் இருக்கிறது. இன்றைக்கு நீ 3 மொழி எந்த மொழியாலும் கத்துக்குன்னு சொல்லி வந்து நிப்ப. ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கலை காரணம் காட்டி நீ இந்திய படிங்க இப்போதைக்கு அப்படின்னு கொண்டு வந்து அப்புறமா நீ என்ன சொல்லுவ, இருமொழி தான், நீ தாய்மொழி ஒண்ணு ஹிந்தி ஒண்ணு அப்படின்னு கொண்டு வருவ. நீ யாரு என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே சட்டம். இதுதான் பாஜகவினுடைய தொலைநோக்கு இலக்கு, RSS கும்பலுடைய தொலைநோக்கு இலக்கு. இதை நோக்கி தான் அவர்கள் பயணிக்கிறாங்க. இதற்கு எந்தெந்த வழியெல்லாம் ஊடுருவணுமோ, எந்தெந்த வழியெல்லாம் ஊடுருவி இந்த கலாச்சாரத்தை குலைக்கணுமோ, மொழியை அழிக்கணுமோ, அத்தனை வழிகளையும் இன்றைக்கு பாஜக சங் பரிவார் கும்பல்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதை இந்த மானங்கட்ட தமிழர்களையே அவர்களுடைய கட்சியில் வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையிலும் வேதனை. அப்படிதான் சொல்லணும். கொஞ்சம் கூட அறிவில்லை அண்ணாமலைக்கும் தமிழிசை அக்காவுக்கும். அறிவுன்றது இருக்குதா இல்லையா உங்களுக்கு? இது தமிழ் உணர்வு சார்ந்தது, தமிழ் மொழி சார்ந்தது. அப்போ நீங்க மும்மொழி ஏதான ஒரு மொழின்னு சொல்லிட்டு நீங்க அழிப்பதற்காக உள்ள நுழைந்து கொண்டிருக்கிறீங்கன்னு ஒரு சாதாரண மனிதனுக்கு தெரிகிறது. எங்களுக்கு ஹிந்தி வேணா நாங்க டியூஷன் போய் படிச்சுக்கிறோங்க, எங்களுக்கு ஹிந்தி வேணா ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, அங்க போய் நாங்க படிச்சுக்கிறோங்க, நாங்க ஒருவேளை அங்க பிழைக்க போனா அங்க போய் நாங்க ஹிந்தி கத்துக்கிறோங்க. நீ கொண்டு வந்து திணிக்காத, நாங்கள் ஹிந்திக்கும் எதிரானவர்கள் கிடையாது. அப்போ நீ யோக்கியவனா இருந்திருந்தா தமிழ் மொழியை வட மாநிலங்கள்ல எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்ற டேட்டாவை வெளியிட்டுட்டு அப்புறமா இந்த மும்மொழி கொள்கையை பத்தி பேசு. இந்த மாநில அரசு, இந்த திமுக அரசு பாஜக கூட கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு PM Sri பள்ளிகளை நான் ஏத்துக்கிறேன்னு கடிதம் எழுதிட்டு வெக்கமே இல்லாம இன்றைக்கு நாங்க எதுக்குறோம்னு சொல்லிட்டு இவனும் வேடம் போட்டுக்கிட்டு இருக்கான், கபட வேடம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க ரெண்டு பேரும். இதை தமிழ்நாடு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மும்மொழி கொள்கை நமக்கு தேவையில்லை, நம்மளுடைய கல்வித்தரம் உயர்ந்ததா இருக்குது. பாஜக காரன் சொல்லுவான், 1000 சொல்லுவான், வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவான், வாட்ஸ்அப்ல வரதெல்லாம் சொல்லுவான், தமிழ்நாட்டுல கல்வித்தரம் தரம் தாழ்ந்து விட்டது அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஒரு நாள் நீங்க வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை போய் பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு சொர்க்கண்டா அப்படின்னு. இந்த பிஜேபி காரன் எவன் பேச்சையும் நம்பாத, ஒருத்தனும் கூட மூளை கிடையாது. மூளைக்கு பதிலாக சாணியை எடுத்து வச்சுக்கிட்டு தான் அந்த கட்சியில இருப்பானுங்க. அதனால தமிழக மக்கள் ஒருபோதும் அவர்களுடைய பிரச்சாரத்துக்கு பலியாகி விடாதீங்க. அவனுக்கு சொல்லுவானுங்க, எங்க அவன் வீட்டு புள்ள 3 மொழி படிக்குது, அவன் வீட்டு புள்ள 3 மொழி படிக்குது, நீங்க படிக்க கூடாதா? எவையா படிக்க கூடாதுன்னு சொன்னா எந்த மொழி வேணாலும் படிக்கக்கூடிய வசதியை தமிழ்நாட்டுல ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தேவை ஏற்பட்டால் படிப்பார்கள், அவ்வளவுதான். தேவைன்னா நாங்க படிச்சுக்கிறோம். எங்களுக்கு ஆங்கிலம் தெரிந்தால் போதும், நாங்க உலகை தொடர்பு கொள்கிற ஆங்கிலம் தெரிந்தால் போதும். இங்க இருந்து போய் பானிபூரி கேட்கறதுக்கும் பாத்ரூம் போறதுக்கும் எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. அதனால வட மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு ஆங்கிலம் தெரியலன்னா நீ அங்க போய் ஆங்கிலம் சொல்லிக் கொடு, நாங்க ஆங்கிலத்துல தொடர்பு கொள்ளிக்கோம். அவனுக்கு ஹிந்தி தெரியும், அவனுக்கு மத்த மொழி தெரியலன்றதுக்காக அவன் மொழியை கொண்டு வந்து இங்க திணிக்காத. மும்மொழி கொள்கைன்றதா சால்ஜாப்பு வார்த்தை, இது முழுக்க முழுக்க இந்தி திணிப்பு தான். இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.